தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே குடிக்க பணம் தராததால் ஆத்திரத்தில் பெற்றோரை கட்டி போட்டு மகன் கொடுமைப்படுத்திய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெரியகுளம் கீழ வடகரை ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள ஸ்டேட் பேங்க் காலனியில் வசித்து வரும் மணிக்கட்டி ஈஸ்வரி தம்பதிக்கு 4 பிள்ளைகள் உள்ளனர். அவர்களில் கடைசி மகனான கார்த்திக் ராஜா வேலையின்றி ஊர் சுற்றி வந்ததுடன் பெற்றோரிடம் குடிக்க பணம் கேட்டு அடிக்கடி தகராறு செய்து வந்துள்ளார். மகனின் பொறுப்பற்ற செயலால் மணிக்கட்டி ஈஸ்வரி தம்பதியினர் வேதனையில் இருந்து வந்துள்ளனர். இந்நிலையில் தனது பெற்றோரிடம் குடிக்க பணம் கேட்டு கார்த்திக் ராஜா மீண்டும் தகராறு செய்துள்ளார். அதற்கு மறுப்பு தெரிவிக்கவே ஆத்திரத்தில் தந்தை மணிக்கட்டி மற்றும் தாய் ஈஸ்வரியின் கை கால்களை கட்டி போட்ட கார்த்திக் ராஜா அவர்களை கொல்ல முயன்றதாக கூறப்படுகிறது. மகனின் ஈவு இரக்கமற்ற செயலால் அதிர்ந்த பெற்றோர் கூச்சலிட்டதை கேட்ட அக்கம் பக்கத்தினர் விரைந்து சென்று இருவரையும் மீட்டனர். குடிக்க பணம் தராததால் ஆத்திரத்தில் பெற்றோரை கட்டி போட்டு மகனே கொலை செய்ய முயன்ற சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
காசு கேட்டேன், தண்ணி அடிக்க காசு இல்லைப்பா அப்படின்னு சொன்னேன். சொன்னதுக்கு இரு அப்படின்ட்டு அது தூங்கி கிடந்தவரை கட்டி போட்டுட்டு என்னையும் கயிறு எடுத்துட்டு வந்து கட்டி போட்டுட்டு டாப்பா போட்டுட்டு ஓடி போயிட்டான். திறக்க முடியல. போனவே இன்னும் வரல சார், ஓடி போயிட்டான். ஐயோ கத்தவுமே ஆளுங்க ஊரை கூடிட்டாங்க. கையப்ப வந்து போலீஸ்காரர் கலத்தி விட்டாங்க.